வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வாரத்துக்கான சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவை இப்போ பார்க்கலாம். கிறிஷ பத்தின விஷயம் இப்போதைக்கு எதுவும் கிடையாது. கிறிஷ போக விரும்பலனாலும் அவங்க பாட்டி கூட போக சொல்லி முத்து அனுப்பிட்டதுனால ரோஹிணிக்கும் கிறிஷ பத்தின கவலை விட்டுருச்சு. முத்துவும் மீனாவும் கூட கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள சமாதானப்படுத்திக்கிறாங்க. மனோஜ் மெல்ல மெல்ல பாதாளத்துக்குள்ள விழுந்துகிட்டு இருக்காரு ராஜா ராணியால. அவரே அவருக்கு தேடி தேடி ஆப்பு வச்சுக்க ரோஹிணி ஏதோ அவருக்கு ஹெல்ப் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப ரொம்பவே துள்ளிக்கிட்டு இருக்கிறது விஜயா தான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ஏகப்பட்ட கலர் கலரா டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இந்த டிராமா எல்லாமே டாக்டர் பட்டம் வாங்கணும்னு தான். டாக்டர் பட்டத்தை வாங்கி வீட்டு முன்னாடி மனோஜ் போர்டுக்கு மேல ஒரு போர்டு மாட்டிட்டா விஜயா தலையில கொம்பு முளைச்சிருமோ என்னவோ தெரியல. ரொம்பவே அதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே சந்தேகமா வருது. அதுலயும் முத்து எங்க அம்மா இப்படி கிடையவே கிடையாதே, என்ன வில்லங்கத்தை இழுத்துட்டு வர போறாங்களோ தெரியலன்னு ரொம்பவே பயந்து போய் அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல தான் காசு கொடுக்காமயே டிடெக்டிவ் வேலை பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் இருக்காங்க இல்லையா? ஒரு வழியா ரெண்டு பேரும் விஜயாவை பத்தி டிடெக்டிவ் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா ரத்த தானம் பண்ணிட்டு வெளியில வர ஒரு சேனல்ல இருந்து அவங்கள கவரேஜ் பண்றாங்க. ரத்த தானம் கொடுக்குற ஐடியா உங்களுக்கு எப்படிங்க மேம் வந்துச்சு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க, ரத்தம் கொடுக்குறவங்க எல்லாருமே ஒரு தாய்க்கு சமந்தானே, தாய் ஒரு குழந்தைக்கு உயிரை கொடுக்குறா, ஆனா எந்த வயசுலயுமே ரத்தம் கொடுக்கறதுனால நம்ம இன்னொரு உயிரை காப்பாத்துறோம் இல்லையா, அதனால ரத்தம் கொடுக்கறதும் ஒரு தாய்க்கு சமந்தான் அப்படின்னு சிரிப்போட விஜயா ஏகப்பட்ட பில்டப் கொடுக்குறாங்க. முத்துவோட சந்தேகம் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுது. நேரா பார்வதி அத்தை கிட்ட போய், அத்தை அம்மாவுக்கு எப்படி அந்த டாக்டர் பட்டம்லாம் கிடைக்கும்னு அவர் கேக்குறாரு. சமூக சேவை பண்றவங்களுக்கு என் ஃப்ரெண்டு கோகிலா வாங்கி கொடுப்பா, அவளை ஒரு நாள் உங்க அம்மாவுக்கு நான் கோவில இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், அதுக்கப்புறம் எப்படியாவது டாக்டர் பட்டம் வாங்கியே ஆகணும்னு உங்க அம்மா முனைப்போட இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை செய்யறா. நாங்களும் வீடியோ எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி கோகிலாவுக்கு அனுப்புனா அவ அதை பார்த்துட்டு விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்க சிபாரிசு பண்ணுவா அப்படின்னு பார்வதி சொல்லிட இப்பதான் முத்துவுக்கு அவங்க அம்மாவோட ஆக்டிவிட்டிஸ்க்கான காரணம் தெரியுது. நேரா முத்துக்கிட்ட வர்றவரு, அம்மா உண்மையிலேயே இந்த மாதிரி சேவையெல்லாம் செஞ்சா பரவாயில்ல, ஆனா அவங்களோட இன்டென்ஷன் துளி கூட அப்படி கிடையாது, அவங்க ஏமாத்தி டாக்டர் பட்டம் வாங்க போக்குறாங்க, இதை நம்ம அப்படியே விடலாமான்னு கேக்குறாரு. ஒரு வழியா விஜயா குறுகின காலத்திலேயே நிறைய சாதனைகள் பண்ணதா ரெக்கார்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு கோகிலா வந்து பாக்குறாங்க. பார்வதியும் கூட இருக்க, உங்க சேவைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கும்னு கோகிலா சொல்றாங்க. விஜயாவுக்கு சந்தோஷத்துல முகமெல்லாம் மலர்ந்து போய் நிக்கிறாங்க. அப்போ சர்ருன்னு முத்து அங்க வர பாக்குற பார்வதி பயந்து போறாங்க. ஐயோ இவங்கிட்ட நாம வேற உண்மையை சொல்லிட்டோம், என்ன நடக்க போகுதோ தெரியலன்னு பாக்க விஜயா குழப்பமா பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க தான் எங்க அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்கறதுக்காக சிபாரிசு பண்ணுனீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்களேன். இதை பார்த்துட்டு எங்க அம்மாவை சஜஸ்ட் பண்றத பத்தி நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா முடிவெடுங்கன்னு முத்து ஒரு வீடியோவை காட்டுறாரு. அதுல முத்து ஒரு பிச்சைக்காரர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு விஜயா பின்னாடியே அம்மா அம்மான்னு போய்கிட்டு இருக்க விஜயா துரத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. டென்ஷன் ஆகி ஏய் சொன்னா போமாட்ட அப்படின்னு குச்சி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இத மீனா மறைஞ்சிருந்து வீடியோ எடுத்துடுறாங்க. இத பாருங்க, இத பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எங்க அம்மாவுக்கு எந்த மனிதாபிமானமும் கிடையாது. இவங்களோட சேவைகளுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்ல கோகிலா பயங்கரமா கோவம் ஆயிடுறாங்க. காச் மூச்சுன்னு விஜயாவை கத்துறவங்க என்னை ஏமாத்துறீங்களா? உங்களை டாக்டர் பட்டத்துக்கு சிபாரிசு பண்ணியிருந்தா எனக்கு தான் கேவலமா போயிருக்கும் அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்பவே வெறுத்து போறாங்க. ஐயோ, யார் யார்கிட்டயோ எவ்வளோ எவ்வளவோ டிராமா போட்டேன், பிடிக்காததெல்லாம் செஞ்சேன், கடைசியில் இவன் இப்படி வந்து பண்ணிட்டானே அப்படின்னு விஜயா வெகுண்டு எழுந்து முத்துவை இப்ப நிஜமாவே அடி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, உனக்கு கரெக்டான ஆளு முத்து தான் பார்வதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் முத்துவோட தயவால விஜயாவோட பிளான் எல்லாம் புட்டுக்குச்சு. விஜயாவோட எல்லா பிளானும் நொறுங்கி போச்சு. அடுத்து என்ன பிளான் பண்றாங்கன்னு பார்க்கலாம். பார்லர் அம்மா தான் பரபரப்பா ஒரே ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்க முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Friends, have a happy Sunday.